உங்க மனசுல இருந்து எல்லா எண்ணங்களையும் நீங்க வெளியேத்திட்டா உங்க இதயம் அமைதியை தழுவிக்கொள்ளும். பழங்காலத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கும் எவ்வளவு உண்மையா இருக்கு பாருங்க. ஆனா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்த்தா இது எவ்வளவு கஷ்டமான விஷயம்னு புரியும். நாம வாழ்ற இந்த உலகம் எந்நேரமும் ஓடிக்கிட்டே இருக்க சொல்லுது. சாதனை பண்ண, இன்னும் வேகமா ஓடு, உன்னை நீயே மெருகேத்திக்கோ, இன்னும் திறமைசாலியா ஆகு, இப்படி நமக்கு நாமே ஒரு முதலாளி மாதிரி மாறி நம்மள நாமளே சாட்டையால அடிச்சு ஓட சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதோட விளைவு என்ன? மன அழுத்தம், தாங்க முடியாத சோர்வு, மனக்கவலை, பதட்டம், இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியாவே மாறிடுச்சு. நம்மள நாமளே சுரண்டி சுரண்டி கடைசியில நம்மள நாமளே அழிச்சிக்கிற ஒரு பாதையில வேகமா போயிட்டு இருக்கோம். ஆழமா யோசிச்சு பார்த்தா இயற்கையோட இயல்புல இருந்து நாம ரொம்ப தூரம் விலகி வந்துட்டோம். கட்டுப்பாடு, அந்தஸ்து, பணம், பொருள்னு இந்த விஷயங்களுக்குள்ள நம்ம மூழ்கி போயிட்டோம். இதனால மன அமைதியோட எப்படி இருக்கிறதுங்கிறதையே நாம மறந்துட்டோம். பெரிய படிப்பு படிச்சா மட்டும் பத்தாது, அதோட கட்டுமஸ்தான உடம்பு வேணும், குறை சொல்ல முடியாத ஒரு குடும்பம் இருக்கணும், அடிக்கடி வெளிநாடுகளுக்கு பயணம் போகணும், சமூக வலைதளங்கள்ல அதையெல்லாம் புகைப்படம் எடுத்து போட்டு மத்தவங்களுக்கு காட்டணும். இப்படி நம்மள நாமளே வருத்திக்க சொல்லி இந்த சமூகம் நம்மள ஊக்குவிக்கும் போது உண்மையா ஓய்வெடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. அமைதியா உட்கார்ந்து நம்மள பத்தி யோசிக்கிறது நேர விரயம். சும்மா இருக்கிறதே ஒரு பாவம். எந்நேரமும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். ஆனா இப்படியே எந்த ஓய்வும் இல்லாம ஓடிக்கிட்டே இருந்தா ஒரு கட்டத்துல நம்ம உடம்பும் மனசும் உடைஞ்சு போயிடும். நாம எந்தெந்த பொருட்கள் மேலையெல்லாம் அதிகமான பற்று வைக்கிறோமோ அந்த பொருட்கள் எல்லாம் நமக்கு பெரிய துன்பத்தை கொடுக்கும். யோசிச்சு பாருங்க, திறமைசாலிகளை நாம அளவுக்கு அதிகமா பாராட்டினா மக்களுக்குள்ள போட்டி அதிகமாகும். பொருட்களுக்கு நாம அதிக மதிப்பு கொடுத்தா மக்கள் திருட ஆரம்பிப்பாங்க. நம்ம பொக்கிஷங்களை நாம மத்தவங்களுக்கு காட்டுனா அவங்களுக்கு பொறாமை உண்டாகும். இதே போல ஒரு ஆத்துல நீரோட்டத்துக்கு எதிரா நீச்சல் அடிக்கிறத கற்பனை பண்ணி பாருங்க. நாம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நீச்சல் அடிச்சாலும் நம்ம சக்தி தான் வீணாகும். அதுக்கு பதிலா அந்த நீரோட்டத்தோட சேர்ந்து மிதந்து போனா எந்த முயற்சியும் இல்லாம சுலபமா பயணம் செய்யலாம். அவசரமா ஓடுறவன் ரொம்ப தூரம் போக முடியாது. சரி, இந்த ஓட்டத்துல இருந்து விடுபட நாம என்ன செய்யணும்? இவ்வளவு நேரம் நம்ம சிக்கல்களை பத்தி பார்த்தோம். இப்போ இதுல இருந்து வெளியே வர்றதுக்கான சில எளிய ஆனா சக்தி வாய்ந்த வழிகளை பார்ப்போம். முதல் வழி, ஒப்பிடுவதை உடனே நிறுத்துங்கள். நம்மளோட பெரும்பாலான மன அழுத்தத்துக்கு காரணம் மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பாக்குறது தான். முக்கியமா சமூக வலைதளங்கள்ல. அங்க பாக்குறது அவங்க வாழ்க்கையோட ஒரு சின்ன நல்ல பகுதி மட்டும்தான். உங்க பயணம் வேற, அவங்க பயணம் வேற. அடுத்தவங்க எப்படி இருக்காங்கன்னு பாக்குறத விட்டுட்டு நீங்க நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கீங்களான்னு மட்டும் பாருங்க, அது போதும்.
இரண்டாவது வழி, போதும் என்று சொல்ல பழகுங்கள். இது ஆசைகளை கைவிடுறது இல்ல, ஆனா மன நிறைவை வளர்த்துக்கிறது. புது போன், புது கார், அடுத்த பதவி, ப்ரொமோஷன்னு முடிவில்லாத ஆசைகளுக்கு பின்னாடி ஓடாம இப்போ உங்ககிட்ட என்ன இருக்கோ அத ஒரு நிமிஷம் நின்னு ரசிக்க கத்துக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்காக நன்றி சொல்ல ஆரம்பிக்கும் போது மனசு தானா அமைதியாகும். மூன்றாவது வழி, எதுவுமே செய்யாத நேரத்தை உருவாக்குங்கள். இது கேட்கறதுக்கு விசித்திரமா இருக்கலாம், ஆனா இது ரொம்ப முக்கியம். உங்க நாள்ல ஒரு பத்து நிமிஷம், வெறும் பத்து நிமிஷம் மட்டும் எதுவுமே செய்யாதீங்க. போன் பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, யார்கிட்டயும் பேசாதீங்க. சும்மா அமைதியா உட்கார்ந்து உங்க சுவாசத்தை மட்டும் கவனிங்க. இந்த சும்மா இருக்கும் நேரம் உங்க மனசுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சியை கொடுக்கும். கடைசி வழி, உங்களுக்கான வெற்றியை நீங்களே உருவாக்குங்கள். வெற்றிங்கிறதுக்கு இந்த சமூகம் கொடுத்திருக்கிற விளக்கத்தை தூக்கி எறிஞ்சிடுங்க. நிறைய பணம், பெரிய பதவி மட்டும்தான் வெற்றின்னு யார் சொன்னது? மன நிம்மதியோட ஒரு நாள் தூங்க போறது வெற்றி. உங்க குடும்பத்தோட சந்தோஷமா நேரம் செலவழிக்கிறது வெற்றி. உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த கத்துக்கிறது வெற்றி. உங்களுக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ, எது நிம்மதியா உணர வைக்குதோ, அதுதான் உங்க உண்மையான வெற்றி. நண்பர்களே, வாழ்க்கைங்கிறது ஓட்டப்பந்தயம் இல்ல, அது ஒரு பயணம். அவசரமா ஓடி முடிக்க வேண்டிய அவசியம் இல்ல. நின்னு ரசிச்சு அனுபவிச்சு வாழலாம். இந்த வழிகளை நீங்க முயற்சி செய்யும்போது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரத நீங்களே உணர்வீங்க. நன்றி.